குட்டிமா மாதிரி தெரியுது.
யாரு
அது யார் குட்டிமா மாதிரி தெரியுது?
அது பைபாஸ்ல இந்த டைம்ல? ஏய் நீ வாடா, நான் பார்த்தேன். கேவலமான ஒரு செயலா தெரியுது. ஏய் கண்ட கரும்பு நமக்கு எதுக்கு? ஆனா நம்ம போய் எல்லார்ட்டையும் சொல்லுவோம்டா, லாரி நிக்குது, லாரி கடி நம்ம உப்புந்துலான்றியா?
என்ன என்ன
வேலையை நீ பாத்துட்டு இருக்க, எங்க வேலையை நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என் வேலைதான் பார்த்து நிக்கிறேன்.
இங்க பாரு, நாங்க கார்ல போயிட்டு இருந்தோம்.
என் வேலை என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க பாரு, நான் பாட்டுல போ.
நான் ஏன் ரோட்ல நின்னு உனக்கு தெரியுமா?
நீ ஏன் நின்று?
தெரியுமா? நான் எதுக்கு நீ அண்ணனா தம்பியா உன்கிட்ட நான் சொல்றதுக்கு?
எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை.
போய் ரோட்ல என்ன வேலை?
உங்க வேலையை நீங்க பாருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க. என்ன நடக்கும் பாருங்க.
நில்றா, நில்லு நில்லு. இதுவே நீங்க ரெண்டு பேர் நின்னா இப்போ எவனும் வந்து எதுவும் கேட்க மாட்டான். நீங்க வந்து எதுவுமே தப்பு பண்ணாங்க. பொம்பளை நின்னா அவ வந்து தப்பு பண்றவளா? பொம்பளை நின்னா அவ வந்து தப்பு பண்றவளா? பொம்பளை நின்னா அவ வந்து தப்பு பண்றவளா? இப்போ எதுக்கோ நிக்கிறேன்?
எதுக்கு நிக்கிறீங்க?
நீ வந்தவொடனே கேட்டியா எதுக்கு நிக்கிறேன்னு? ஒரு பொண்ணு ரோட்ல நின்ட்டா உடனே வந்து தப்பான தொழில் நிக்கிறதா அர்த்தமா? பெட்ரோல் இல்ல, என் ஃப்ரெண்டு பெட்ரோல் போட போயிருக்கான், நான் வரைக்கும் வெயிட் பண்றேன். அதுக்குள்ள இங்க நிக்கிறா அவ. அப்படியா? இது பொழப்பா கிழப்பா வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? மூடிக்கிட்டு உன்னை வேற அசிங்கமா வேற.
உனக்கு வந்து ஹெல்ப் வர பண்ணுவாங்க.
வா வா வா
வரட்டும், யாராவது வண்டி போட்டு அந்த பிள்ளை.
யாராவது அதே நம்ம அதுக்கு அங்கே வெயிட் பண்ணுவா போட்டோம்.
வரட்டும், யாராவது வண்டி போட்டு அந்த பிள்ளை.
யாராவது அதே நம்ம அதுக்கு அங்கே வெயிட் பண்ணுவா போட்டோம்.
போகட்டும் சார், பொண்ணுங்க ஸ்கூலுக்கு போகட்டும், காலேஜுக்கு போகட்டும், வேலைக்கு போகட்டும், நிம்மதியா.
ப்ரோ கண்டென்ட் கிடைக்காம நம்ம நிலமையும் பிளாக் எடுக்கிற நிலமை வந்துடுச்சு.
பிளாக் போட்டு போட்டு நான் இன்னும் என்ன பண்றது?
பிளாக் போட்டு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒரு பிளாக். வேற என்ன பண்ணுறது?
பிராங்கே பிளாக் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கதையா இருக்கு நம்ம கதை.
பிளாக் போட்டு
குட்டிமா மாதிரி தெரியுது. குட்டிமா மாதிரி தெரியுது.
யாரு?
அது யார் குட்டிமா மாதிரி தெரியுது?
பைபாஸ்ல நிறைய பேர் நிப்பாங்கடா. என்னடா குட்டி இங்கேயா இருக்குது? என்ன? ஏய் நைட்ல இந்த நேரத்துல அந்த பிள்ளை என்னடா பண்ணுது? என்ன சொல்ற? இருப்பா வா வா இறங்கி பார்ப்போம். ஏய் என்னடா சொல்ற, உண்மையாவா? வண்டி இரு இரு இரு, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. ஏ அந்த புள்ள, ஏய் அந்த புள்ள ஏன்டா இங்க நிக்குது? ஏ அந்த புள்ள பக்கத்துல போனா காய்ச்சா அப்படியே கத்துண்டா. ஏ அது பைபாஸ்ல இந்த டைம்ல. ஏய் நீ வாடா, நான் பார்த்தேன்.
வேணாம் ப்ரோ, எதுக்கு
ஏய் போய் கேப்படா. ஏய்
எதுக்கு ஒரு வீடியோ இல்லை, நம்மளும் கஷ்டப்படணும் தேவையில்லாத.
நீ வா, எதுக்கு இந்த
நம்மளை பார்த்தா கஷ்டப்படும் ப்ரோ. அது ஒரு தெரியாம கூட பண்ணிட்டு போவோம்ல, ஏதோ ஒன்று பண்ணி.
லூசு? சி வா நீ. ஏ இந்த நேரத்துல என்ன வேலையை காட்டிக்கிட்டு?
கண்டுக்காம பைபாஸ் டைம் என்ன ஆகுது? பைபாஸ் இந்த டைம்ல நிக்குதுன்னா
கண்டுக்காம போவோம் ஃபர்ஸ்ட்.
கேவலமான ஒரு செயலா தெரியும். ஏய், கண்ட கரும்பு நமக்கு எதுக்கு? ஆனா நம்ம போய் எல்லார்ட்டையும் சொல்லுவோம்டா. எல்லார்ட்டையும் சொன்னாதான் தெரியும் மக்களுக்கு.
யோக்கிய மாதிரி பேசுறது.
பஸ் இங்க நிறுத்துற இடமும் கிடையாது. எனக்கு ஏதோ டவுட்டா தான் இருக்கு. எனக்கு டவுட்.
அதான் லாரி நிக்குது.
லாரி நிக்குது, லாரி கடி நம்ம பூந்துலான்றியா?
என்ன என்ன
ஏய், இப்ப எதுக்கு அடிக்கிற நீ?
எதுக்கு அடிக்கிறியா? என்ன நினைச்சு பேசுறீங்க?
எதுக்கு படிச்ச?
ஓம்பாட்டுக்கு பேசிட்டு இருக்க, ஓம்பாட்டுக்கு பேசிட்டு ரோட்ல நிக்கிறேன்னா அவ்வளவு கேவலம் உனக்கு.
ஏய், இப்ப எதுக்கு கையை நீட்டிக்கிட்டு அரைஞ்ச? உன்னை அடிக்க முடியாதா?
ஏய், உன்னை அடிக்க முடியாதுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கியா?
சரி, நீ எதுக்கு இப்ப கை நீட்டுற?
ரோட்ல நின்னா என்ன வேணாலும் பேசுறியா?
என்ன என்ன பேசுனாங்க?
ரோட்ல நின்னா என்ன பேச பேர புடிங்கயாடா நீ?
நான் உன்ன பேசணுமா?
அப்புறம் என்ன பேசாம யார பேசுற?
பேசணும். நான் வந்து உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேமா? உன்னை பத்தி பேசணும்.
அப்ப இங்க யாரு நிக்கிறா?
எதுக்கு படிச்ச நீ?
ஏய், உனக்கு அவ்வளவு மரியாதை. ரோட்ல ஒரு பொண்ணு நிக்க முடியாதா?
சரி, இங்க இந்த நேரத்துல இங்க எதுக்கு நிக்கிற?
தேவையில்லாம பேசிருந்தா அவ்வளவு மரியாதை. நான் எதுக்கு வேணா நிப்பேன்டா, உனக்கு என்ன? நான் எதுக்கு வேணா நிப்பேன், உனக்கு என்ன?
இந்த இடத்துல எதுக்கு?
இங்க பாரு, இங்க பாரு, நாங்க வந்து
நான் எதுக்கு வேணா நிப்பேன். நான் பைபாஸ்ல நிப்பேன். இல்ல பைபாஸ் என்ன அடிக்கிற? என்ன என்ன மாட்டிக்கிட்டாங்க? என்ன மாட்டிக்கிட்டாங்க? என்ன மாட்டிக்கிட்டாங்க? என்ன மாட்டிக்கிட்டாங்க? என்ன பெரிய புடிங்கயா நீ?
இப்ப கை எதுக்கு இப்ப நீ எதுக்கு அரைஞ்ச நீ?
பெரிய புடிங்கயா நீ? பொண்ணு ரோட்ல நின்னா, பொண்ணு ரோட்ல நின்னா, பொண்ணு ரோட்ல நின்னா என்ன பண்ணுவ?
இப்ப கை செவுளு உன்னா விளையாட்டு கட்டிட்டு இருக்கிய நீ?
என்ன விளையாட்டு காட்டிட்டு இருக்கியா நீ?
இப்ப எதுக்கு அடிக்கிற நீ?
என்ன மயிர வந்து பேசுற?
உங்க மோட்டர் நான் பேசவே இல்லை. உன் வேலையை பார்த்துட்டு ஓடிட்டு
இங்க பாரு, ரோட்ல கேவலமா பாக்குறாங்க.
யோக்கிய மாதிரி பேசுறது தெரியுதா?
இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை.
இங்க பாரு, நீ வாடா, நம்ம கார் எடுத்து போ.
எல்லாரும்
ஏய், நீ போடா.
இங்கே நிப்போம், என்ன நடக்குது பாப்போம்.
பாக்குறாங்கன்றனால கம்முன்னு இருக்கேன்.
இங்கே நிப்போம், இங்கே நிப்போம், என்ன நடக்குது பாப்போம்.
புடிங்களா? நில்றா, நில்லு நில்லு. இதுவே நீங்க ரெண்டு பேர் நின்னா எவனும் வந்து எதுவும் கேட்க மாட்டான். நீங்க வந்து எதுவுமே தப்பு பண்ணாங்க. பொம்பளை நின்னா அவ வந்து தப்பு பண்றவளா? பொம்பளை நின்னா அவ வந்து தப்பு பண்றவளா? பொம்பளை நின்னா அவ வந்து தப்பு பண்றவளா? என்ன பேசிட்டு இருக்கிற நீ? ஒரு மணி கூட நிப்பேன்.
அந்த பைத்தியத்துல எதுவும் பேசாத.
உனக்கு என்ன பைத்தியமா? யாரடா பைத்தியங்கிற?
ஏ லூசு, நீ நின்னு நீ நிக்கிறவன் தானே கேட்டேன் நானே.
யார பைத்தியங்கிற? நான் எங்க வேணா நிப்பேன், நான் எங்க வேணா நிப்பேன். உனக்கு என்ன வலிக்குது? அது என்னோட விருப்பம், என்னோட விருப்பம்டா.
இங்க பாரு, உன்னை வந்து நாங்க உன்னோட விருப்பம் தானே, நாங்க எதுவும் கேட்கல. ஆனா யோக்கிய மாரி என்கிட்ட வந்து சண்டை போடுற இல்ல எங்கள்கிட்ட, அதை வச்சுதான் கேட்கறோம்.
என்ன யோக்கிய? இதோ பாரு, ஒரு பொண்ணு ரோட்ல நின்ற கூடாது.
அறிவு இருக்கா உனக்கு?
இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருந்தா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
இங்க பாரு, உன் வேலையை நீ பாத்துட்டு இருக்க, எங்க வேலையை நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
என் வேலைதான் பாத்துட்டு நிக்கிறேன்.
இங்க பாரு, நாங்க கார்ல போயிட்டு இருந்தோம்.
என் வேலை. என்ன போவோம், என்ன போவோம்?
ஏய், நம்ம
ஒரு பொண்ணு ரோட்ல நிக்க கூடாது உடனே.
ஏய், நீ மோரைய பாரு, மோரை கட்டிய, மோரை கட்டு.
ஏய், என்னடா என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க பாரு, நான் பாட்டுல போ.
நான் ஏன் ரோட்ல நின்னு உனக்கு தெரியுமா?
நீ ஏன் நின்று?
தெரியுமா? நான் எதுக்கு வேணா நிப்பேன்டா.
எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை,
நீ என்ன அண்ணனா தம்பியா உன்கிட்ட நான் சொல்றதுக்கு? நீ என்ன அண்ணனா தம்பியா?
எனக்கு தேவையில்லன்ட்ட உன் பஞ்ச.
உனக்கு தேவைன்னா நீ என்ன பண்ணும்?
ஏய், இந்த எரும மாடு பஞ்சாயத்துல நமக்கு எதுக்குடா?
உனக்கு தேவைன்னா நீ என்ன பண்ணும்?
நான் உங்களை பேசுறேன். நீங்க என்ன வேலை பார்க்கணும் நீ பாருங்க. உங்க வேலை, உங்க வேலை நீங்க இல்ல, உங்க வேலையை நீங்க பாருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க.
என்ன வேலை பாக்குறேன் பாக்குறியா? மா, நான் இங்க நிக்கிறேன், நீ போய் ரோட்ல நில்லு. போய் ரோட்ல என்ன வேலை?
என்ன வேலை பார்த்தாங்க?
மேல கை வைக்காத.
என்ன வேலை பார்த்தாங்க?
இங்கே பாரு முறக்கட்டா.
நைட் டைம்ல சேஃப்டி தான் சொல்றேன்.
ஒரு பொண்ணு ரோட்ல நின்னா என்ன வேலை பார்ப்பாங்க?
இங்க நிக்காத.
என்ன நீ சேஃப்டி சொல்ற?
ஏ ஏ இந்த பைத்தியத்துக்கு கேட்கடா, நமக்கு சேஃப்டி பார்க்கணும், நம்ம வேலையை பார்ப்போம்.
எனக்கு புரியல, என்ன சொல்ற?
வாடா.
அப்ப என்ன ஆட்டிக்கிடா வந்த ஆட்டிக்கிட்டு போறோம் போகணும்ல, எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
அப்படியே நீ வந்து நீ இந்த நேரத்துல இங்க நின்றுட்டு தான் ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
நான் நிப்பேன்டா, உனக்கு என்னடா வலிக்குது?
இங்க பாரு கேட்பாங்க, ஏன் நிக்கிற, எதுக்கு நிக்கிற அப்படின்னு கேட்பாங்க.
கேட்டியா? கேட்டியா?
ஆ மூடிட்டு போ, வாயை முதல்ல மூடு, அப்பதான் பிரச்சனை தீரும்.
மூடிட்டு போ, உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, போ. என்ன என்னய்யா தனியா ஒரு பொண்ணு நீ வந்து கேளு, நீ வந்து கேளுன்னு போட்டு
தனியா ஒரு பொண்ணு நின்னா கேட்க தான் செய்வாங்க.
நமக்கு எதுக்குடா?
ஒரு பொண்ணு நின்னா கேட்க வந்து என்ன கேட்க வந்தியா? உனக்கு ஏதாவது புத்தியா?
நான் கேட்டோமா, நான் கேட்டோமா அப்படியே?
மரே போட.
ஆ நாங்க வந்து
அப்புறம் எதுக்கு வந்து பேசுறீங்க? என்ன பேசுனீங்க?
தனியா
இங்க ஒரு ஏன்
என்ன பேசுனீங்க?
நிக்குது இந்த டைம்ல.
ஏன் ஒரு பொண்ணு வேற எதுக்குமே ரோட்ல நிக்க மாட்டாளா?
நீ பேத்து கிழிச்ச போ.
ஒரு பொண்ணு வேற எதுக்குமே ரோட்ல நிக்க மாட்டாளா?
நீ பொண்ணு முதல்ல, நீ பொண்ணே கிடையாது, எனக்கு தெரியும், நீ பொண்ணே கிடையாது.
உடனே ஐட்டமா தெரியும்ல? அப்ப உனக்கே தெரியுதுல பொண்ணு இல்லைன்னு.
நீ மாடுறா, அது எருமை மாடுறா, சரியானா?
நான் தான் பேச்சு விடுதான்றேன், அப்படி ஏதாவது பண்ணிட்டு போட்டேன்.
நீ கிளம்புடா.
சரியா?
நீ எதுக்குடா நான் நிக்கிற இடத்துல வந்து நின்னு வம்பு இழுத்துட்டு இருக்க? உன் வேலை மேல பார்த்து நீ கிளம்பு. இதுக்கு மேல வந்தீங்கன்னா அசிங்கமா போயிரு சொல்லிட்டேன் நான்.
இங்கே யாருமே ஆள் நடமாட்டமே கிடையாது, எதுக்கு இந்த பிள்ளைங்க வந்து நிக்கணும்?
வந்துட்டானுங்க பெரிய புடிங்க மாதிரி. ஒரு பொண்ணு எதுக்குமே ரோட்ல நிக்க கூடாது.
ஏ அது யோக்கியமா இருக்கட்டும், என்ன இருக்கடா, என்ன இந்த அடி அடிக்குது இந்த புள்ள?
இந்நேரம் பார்த்து தானே பெட்ரோல் இல்லாம வண்டி நிக்கணும். சனியன்.
கையை அந்த புள்ள, ஏய் லூசுரா, ஏய் நம்ம பாட்டில போயிட்டு இருந்திருக்கலாம், நம்மளுக்கு தான் தலையில் தடா இது. இந்த பிள்ளைகிட்ட போய் மாட்டோம். நீ வாடா, நீ வா, நம்ம போவோம் வா. இந்த எருமை மாடுன்னா நமக்கு எதுக்கு பேச்சு? நம்ம பாட்டில நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
சரியான இருக்கு.
சரியா?
ஏய் அப்பா
ஏய் இந்த போய் என்ன லூசு மாதிரி அடிக்கிறா. சரி என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம். நம்ம நிப்ப, நம்ம எப்ப என்னதான் பண்ணுது, ஏன் நிக்குதுன்னு தான் பார்ப்போம். ஆ ஒரு யாரும் எழுப்பு நிக்குதா?
தெரியல. ஆனா நம்ம வரும்போது போன் பேசிட்டு இருக்கு.
அது என்ன ஏதுன்னு நம்மள்ட்ட சொல்லணும்ல. ஏய் இதெல்லாம் அந்த மாதிரி ஆள் கிடையாதா? இது சரியான லூசுடா, இது எருமை.
எங்க போயிட்டாங்க? அந்த பிள்ளைங்களை பார்த்து பிரச்சனை ஆக போறேன். ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்கா.
ஏய்
இதெல்லாம் வீடியோ எடுக்கலாம் பிள்ளை தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், தேவையில்ல இன்னும் பிரச்சனை பண்ணும்.
இப்போ எல்லாத்தையும் வீடியோ எடுத்து ஸ்டாப் பண்றியா? எடுக்கடி எடுத்து போட்டு விடும். ஏய் மசரா போச்சு. நம்ம ஏதாவது தப்பா பண்ணப்பா, நம்ம ஏதாவது தப்பா கேட்டோமா?
இல்ல ப்ரோ,
அதா?
கேட்டு அது என்ன என்னன்னு கேட்டு
ஏய் என்ன என்ன லூஸ் மாரி எதுவுமே பேச விட மாட்டேங்குது இந்த எருமை.
இல்ல, ஒருவேளை ஹெல்ப் கேட்டா நம்மளே அழைச்சா விட்டுடலாம்.
ஆ
நம்ம எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, என்னன்னு கேட்டு
ஏய் எதிரியா நம்ம என்ன சண்டைக்கா போய் பேசிட்டு போறாங்க? அந்த அந்த இது கேட்குதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
என்னன்னு கேட்டு
ஏய் போங்கடா, எரிச்ச மயிர முட்டாதீங்கடா.
நாங்க தப்பா நினைக்கலங்க.
தப்பா நினைக்காம பெரிய மயிறு மாதிரி வந்து பேசுன. இப்போ எதுக்கோ நிக்கிறேன்?
எதுக்கு நிக்கிறீங்க?
நீ வந்தவொடனே கேட்டியா எதுக்கு நிக்கிறேன்னு? ஒரு பொண்ணு ரோட்ல நின்ட்டா உடனே வந்து தப்பான தொழில் நிக்கிறதா அர்த்தமா? பெட்ரோல் இல்ல, என் ஃப்ரெண்டு பெட்ரோல் போட போயிருக்கான், நான் வரைக்கும் வெயிட் பண்றேன். அதுக்குள்ள இங்க நிக்கிறா அவ. அப்படியா இது பொழப்பா கிழப்பா? வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்?
ஆ ஆ
நீ என்கிட்ட சண்டை போட, நான் சண்டை போட, ரோட்ல நின்னா இப்படிதான் வந்து பேசுவியா? இவ்வளவு எதுக்கு நிக்கிறாளோ, இந்த பொழப்புக்கு தான் நிக்கிறாளோன்னு கேப்பியா?
ஏங்க நாங்கள் அப்படி
வெக்கமா? ஏ
அதெல்லாம்
சொல்லலைங்க.
மூடிட்டு போங்கடா,
கேட்கலப்பா.
ஏங்க அப்படி சொல்லலைங்க.
அதெல்லாம் நீங்க
போங்கன்ட்டு நான் எனக்கு வெறுப்பு
சரி வேணா
1.40 சொல்லிட்டு இருக்க.
ஏத்திக்காத.
ஹெல்ப் பண்ணுறேன் வாங்க.
தேவையில்ல தேவையில்ல. இந்த மாதிரி ஆளுங்க இல்லாம இருந்தாலே போதும்.
சரி விடுங்க விடுங்க. ஏங்க நாங்கள் எங்கே ஒரு ஏதோ ஒரு ஹெல்ப்
அவங்கவுங்க மூடிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போனாலே போதும்.
ஒன்று வந்து நாங்கள் வந்து
பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்தோம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சாமி உன் ஹெல்ப்பே தேவையில்ல. நீ எதுவுமே பேசாம ஹெல்ப் பண்ற சொல்லி தான் நான் ஓகேன்னு இருப்பேன். நீ பார்த்த பாரு கேவலமான ஒரு பார்வை தான் போ.
உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நல்லா.
எல்லா ஆம்பளைங்களும் இப்படி இருக்கிறதுனால தான் ஒரு பொண்ணு ரோட்ல நடமாட முடியல.
நீ எல்லாத்தையும் பண்ணுவ, எல்லாத்தையும் உடச்சி நொறுக்கிடுவ.
ஏய் போடா மூடிக்கிட்டு உன்னை வேற அசிங்கமா வேற.
உனக்கு வந்து ஹெல்ப் வர பண்ணுவாங்க.
வா வேணாம் வா.
வரட்டும், யாராவது வண்டி போட்டுறேன் அதுக்குள்ள.
யாராவது அதே மாதிரி அங்கே வெயிட் பண்ணுவா போட்டோம்.
வரட்டும், யாராவது வண்டி போட்டுறேன் அதுக்குள்ள.
யாராவது அதே மாதிரி அங்கே வெயிட் பண்ணுவா போட்டோம்.
போகட்டும் சார் பொண்ணுங்க, ஸ்கூலுக்கு போகட்டும், காலேஜுக்கு போகட்டும், வேலைக்கு போகட்டும், நிம்மதியா.
இல்லை யாராவது வரட்டும் வரட்டும். யாராவது ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னதுல.
இல்லை இல்லை வந்த பிறகு நம்ம போகலாம். இதோ வந்துட்டானோ ப்ரோ ரெண்டு பேர்.
ஓ
அவ்வளோதான் ப்ரோ.
அவனும் தானே, ஓ ஃப்ரெண்டு தான் போடுறடா. வெயிட் பண்ணிட்டு இருந்து.